இனிய அன்னையார் தமது உடலின் உயிரணுக்கள் அனைத்தையும் திருவுருமாற்றம் செய்த பின் உறுப்புகளின் திருவுருமாற்றத்தை மேற்கொள்கிறார். இனிய அன்னையார் கூறுகிறார், உடலின் உறுப்புகளை, உள்ளே இருக்கும் உறுப்புகளை ஒன்றின் பின் ஒன்றாக திருவுருமாற்றும் பணியை கூட நான் துவங்கிவிட்டேன். இம்முறையில் உறுப்புகள் பிரபஞ்ச பெரும் சக்தியிலிருந்து ஆற்றலை கிரகித்து கொள்ள முடியும். எனவே நான் இவ்வேலையை செய்து இதன் துணை கொண்டே உயிர் வாழ்வை தக்க வைத்து கொள்வதற்கான வழி உள்ளது. இதற்காக வேறு முயற்சிகள் இனிமேல் அவசியமாக இருக்காது. இருப்பின் தேவைக்கும் அதற்கான முழு நடைமுறைக்கும் வேண்டிய பெரும் சக்தி உடலினால் பிரபஞ்ச பெரும் சக்தியிலிருந்தே கிரகிக்கப்படும். கடினமான இப்பணியை எவ்வாறு வெற்றிகரமாக செய்வது என்பதை இப்பொழுது நான் அறிவேன். ஸ்ரீ அரவிந்தரே இதற்கான சூழ்நிலைகளை தயார் செய்துவிட்டார். அவரே அனைத்தையும் ஒழுங்குபடுத்தினார். அவரே இப்பாதையில் என்னை இடையறாது வழி நடத்துகிறார். கடினமான தருணங்களில் என்னுடன் இருந்து என்னை கடும் துயர் மற்றும் துன்பம், அபாயம் மற்றும் தாங்க முடியாத வலியில் இருந்து வெளியே கொண்டு வந்தார். ஒரு கட்டத்தில் என்னுடைய முழு உடலும் துண்டு துண்டாக்கப்பட்டது போல் இருந்தது. அப்பொழுதெல்லாம் ஸ்ரீ அரவிந்தர் என்னுடனே இருந்து எனக்கு வழிகாட்டினார். மேலும் ஸ்ரீ அரவிந்தர் தன் உடலை விட்டதிலிருந்து பல ஆண்டுகளாக அவர் தன் சூட்சும உடலில் இருந்து கொண்டு இப்பணியில் அதிமன உலகின் இரக்கத்தை தயார் செய்யும் பொருட்டு ஈடுபட்டு இருக்கிறார். அவர் அனைத்தையும் ஆயத்தப்படுத்தி விட்டதால் உலகில் திருவுருமாற்றம் வெற்றி பெறும். அவருடைய உதவி இல்லையெனில் இத்திருவுருமாற்றப் பணி சோர்வு தரும் ஒன்றாகவே இருந்திருக்கும் என்பதை நான் உணர்கிறேன்.